வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் காரா சேவ் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to Kappiyas village kitchen. இப்போ நான் வந்து ஒரு நாலு கப்பு போல் கடலை மாவு எடுத்துக்கிறேன். இது வந்து நாங்கள் கடலைப்பருப்பு வாங்கி காய வச்சு நாங்கள் மிஷினில் அரைச்சிக்கிட்டோம். அதனால் அந்த மாவே சேர்த்துக்கிறேன் நான். அதே மாதிரி அரிசி மாவு ஒரு கப்பு, நாலு பங்கு கடலை மாவுக்கு ஒரு பங்கு அரிசி மாவு. இது வந்து ஓரளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக செய்யும் போது அரிசி மாவு கொஞ்சம் ஒரு அரை கப் கூடுதலாக கூட சேர்க்கலாம். இதுக்கு ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், மிளகு வந்து நல்லா தட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக தட்டிக்கோங்க, ரொம்ப பெருசு பெருசாக தட்டிடாதீங்க. இது வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சீரகம் ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே ஸ்பூன் அளவில் சொல்கிறேன், அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் நெய் எடுத்துருக்கிறேன். இது ஒரு நாலு ஸ்பூன் நெய். நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சும்மா பச்சை எண்ணெயே வந்து நீங்கள் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பூண்டு நல்லா நச்சிட்டு பேஸ்ட்டு மாதிரி செஞ்சு பூண்டு பேஸ்ட்டு அது ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்கலாம். நல்லா வாசமாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி இதில் சேர்க்கலை. நான் கடைசியாக பூண்டு நிறையா நசுக்கிட்டு வறுத்து சேர்த்துட்டேன். அது சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்தாலுமே ரொம்ப சுவை கூடுதலாகவே இருக்கும். தண்ணி வந்து நார்மல் வாட்டர் தான், சுடு தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம். வெறும் பச்சை தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கட்டியான பதத்துக்கு பிசைஞ்சிடணும். ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சிடாதீங்க. மாவு மட்டும் கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். அந்த அளவுக்கு பார்த்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். நமக்கு எப்படி பூரிக்கெல்லாம் கொஞ்சம் கட்டியாக பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து சூடாக்கிடலாம். எண்ணெய் நல்லா சூடு ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா சூடாயிடணும். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு அச்சு எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இது முறுக்கு பிழிகிற அச்சு, மூணு கண்ணு உள்ளது. இதே மாதிரி இது சேவ் புளியறதுக்குன்னே வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். மிச்சர் கொஞ்சம் பெரிய மிச்சர்லாம் புழியறதுக்கு அது இந்த அச்சு. இடியாப்பத்தை விட இது கொஞ்சம் பெரிய அளவுக்கு ஓட்டை உள்ளது. நான் எடுத்துருக்கிறது இந்த மாதிரி இடியாப்ப மேக்கர். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெரிஞ்சவங்க வந்து இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கு உள்ள மாவை வச்சுட்டு நாம் இதை க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணி இது பிழியறதுக்கு வந்து ரொம்ப எஃபர்ட்லாம் தேவைப்படாது. பயன்படுத்தி பார்த்திங்கனாலே தெரியும், சாதாரணமாகவே பிழிஞ்சிக்கலாம். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டால் கூட ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ அதே போல் அச்சு போட்டு வச்சாச்சு. ரெண்டு அச்சுலேயுமே நாங்கள் பிழிஞ்சிருக்கிறோம். ஃபஸ்ட்டு பாதி அளவுக்கு மாவு போட்டு அது எவ்வளோ தூரம் பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கா இல்லை மிளகு ஏதாவது தட்டுப்படுதான்னு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு செக் பண்ணிக்கிறேன். என் தங்கச்சி தான் இன்றைக்கி இந்த சேவ் பண்ணது. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடணும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் வந்து நல்லா பொரிஞ்சு வருதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம நேரடியாகவே பிழிஞ்சிடலாம். இது சேவு பிழியறதே வந்து இந்த பூந்தி தட்டிலலாம் வச்சு கூட நம்ம இந்த ஜல்லிக்கரண்டியில் வச்சு கூட அழுத்தி பிழிவாங்க. ஆனால் எண்ணெய் கிட்ட நம்ம ரொம்ப நேரம் அந்த மாதிரி வச்சு செய்ய முடியாது. அந்த ஹீட் வந்து நமக்கு தாங்காது. அதில் நல்லா சின்ன சின்னதாக விழும் அழகாக. அதனால் நம்ம இந்த மாதிரி செய்கிறதே பெஸ்ட்டு. நேரடியாக பிழிஞ்சு விட்டுறலாம்.
பாருங்கள், எண்ணெய் எப்படி வந்து நுரைச்சிக்கிட்டு வருது. அதனால் கொஞ்சம் பெரிய அளவு கடாயாக வச்சுக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் வந்து வெளியில் தெறிக்காது. ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யுங்க எப்போவுமே. இப்போ இந்த அளவுக்கு அந்த நுரை எல்லாமே அடங்கிடும். ஒரு முப்பது நாற்பது செகண்டுக்குள்ளேயே வந்து நல்லா அது வெந்து அடங்க ஆரம்பிச்சிடும். நுரை அடங்கிட்டாலே இந்த காராசேவ் முக்கால்வாசி வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அதனால் இந்த ஸ்டேஜில் நாம் திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. அந்த அந்த கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் தான் நாம் வந்து வேக வைக்கணும். கொஞ்சம் டார்க் ஆகிற மாதிரி நீங்கள் எண்ணெயிலே கொஞ்சம் டார்க் ஆகிற மாதிரி விட்டுட்டிங்கன்னா நீங்கள் எடுத்து வச்சதுக்கப்புறமா ரொம்பவே வந்து டார்க் ஆகிடும், அந்த டேஸ்ட் மாறிடும். கடலை மாவில் செய்கிற இந்த கரகரப்பான பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் அந்த கலர் வந்து கோல்டன் கலர் மாறி வரும்போதே நாம் எடுத்துடணும். ஏன்னா எடுத்து வெளியே வச்சதுக்கப்புறமா கரெக்டாக அந்த கலர் வந்து ஆரஞ்சு கலருக்கு மாறி வரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யுங்க. இப்போ அதே மாதிரி நம்ம இருத்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த சின்ன சின்ன துகள்களையுமே எடுத்துருங்க. இல்லைன்னா அதில் தீய ஆரம்பிக்கும், அந்த ஸ்மெல் வந்து அடுத்தடுத்து செய்கிறதுலையுமே பரவ ஆரம்பிக்கும். அதனால் அதையுமே பொறுமையாக எடுத்துட்டு அடுத்தடுத்த மாவு வந்து பிழியுங்க எப்போவுமே. ஸோ இந்த மாதிரி ரிப்பீட் பண்ணி நாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பெருசாக நம்ம மிச்சர் எடுத்தோம் இல்லையா, அதை நல்லா நொறுக்கி வச்சுக்கலாம். நமக்கு எந்த மாதிரி சைஸ் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் நொறுக்கி வச்சுக்கோங்க. பூண்டு, கருவேப்பிலை நல்லா எண்ணெயிலேயே நல்லா பொரித்து எடுத்து நான் இதில் எல்லாத்துலேயும் சேர்த்துட்டேன். நாங்கள் வந்து ஒரு ரெண்டு கிலோ மாவு போல் செஞ்சோம் நிறையா. இது வந்து கொஞ்சமாக பிளேட்டிங்கில் வந்து காமிக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக நல்லா வாசமாக இருந்தது இந்த காராசேவ். நீங்களும் செய்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நான் வந்து என் தங்கச்சி பிள்ளைகளுக்கு கொடுத்து அனுப்புறதுக்காக செய்தோம் நாங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.